குருஜி, மனிதர்கள் எல்லாருமே சொல்றாங்க, ஏன் சில நேரம் நானே கூட சொல்லியிருக்கேன், கோவிலுக்கு போறப்பயோ இல்ல ஒரு கஷ்டத்துலயோ கடவுளே என்னை கைவிட்டே அப்படின்றோம். சில நேரம் கடவுள் என்னை கைவிட்டாருன்னு நம்ம சொல்றோம். உண்மையிலே கடவுள் நம்மளை கைவிட்டுருவாரா?
கடவுள் எப்பொழுதுமே நம்மளை கைவிடுவதே இல்லை. கடவுள்ங்கிறது மிகப்பெரிய ஒரு ஆற்றல் மிக்க, இந்த பிரபஞ்சம் மிக்க நிறைந்திருக்கின்ற ஒரு கடவுளா இருக்கு. ஆனா நாம கடவுளை சரியான முறையில நம்ம உணரல. நம்ம கடவுள்னு சொல்லக்கூடியதா ஒரு கற்பனையாவே இருக்கு. கற்பனையை தேடியே நம்ம சென்று கொண்டிருப்பதனால உண்மையான கடவுளை நம்ம அறிவதில்லை. நம்ம கடவுள் சொல்வது பல உருவங்களை பார்த்துதான் நம்ம கடவுள்னு சொல்றோம். ஆனா அந்த உருவங்கள்லாம் கடவுளா அப்படின்னா அது கிடையாது. கடவுளுங்கிறது உங்களுக்குள்ள இருக்கு. ஆனா உங்களுக்குள்ள இருக்குதுன்னு நம்ம எல்லாருமே சொல்லி இருக்குமே தவிர அது எதுன்னு யாருக்குமே புரியல, அதை உணர்வும் இல்லை, அதை உணர்றதுக்கு யாரும் முயற்சியும் பண்ணல. அந்த கடவுள் தன்மை என்னன்றத மக்கள் விரும்பல. எல்லோரும் அவங்களுக்கு கற்பனையா ஒரு கடவுள் தான் தேவைப்படுறாரு தவிர உண்மையான கடவுளை அவங்களுக்கு தேவைப்படல. அதை அறிந்து கொள்வதற்கு அவங்க விரும்பல. ஏன்னா இந்த வாழ்க்கையில, இந்த சுகபோகமான வாழ்க்கையில நமக்கு இருந்துகிட்டே இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்களே தவிர அதுல எந்த சிரமமும் இருக்கக்கூடாது. நமக்கு ஒரு கடவுள் வேணும், ஆனா நம்ம பிரச்சனை தீர்க்கக்கூடியதா இருக்கணும். அந்த கடவுள் நமக்கு கஷ்டம் இல்லாம வச்சுக்கணும் அந்த கடவுள். அப்படிப்பட்ட ஒரு கடவுளை தேடி தேடி எல்லாருமே இருக்காங்க. ஆனா அது கிடைச்சிடுமா அப்படின்னா உண்மையிலே கிடைக்காது. ஒரு நேரங்கள்ல உங்களுக்கு சந்தோஷமா கொடுக்கிற ஒரு கடவுள் ஒரு நேரத்துல உங்களுக்கு அந்த சந்தோஷம் கிடைக்காத போது கடவுள் என்ன கைவிட்டுட்டாரு அப்படின்னு நம்ம சொல்வது இயல்பான ஒரு நிலைதான். அது கடவுளுடைய நிலை இல்ல, உங்களுடைய தன்னம்பிக்கை இல்ல, உங்க முயற்சி இல்ல, இதுக்கான வழிகளை நீங்க தேடல. கடவுள் எப்பொழுதுமே உங்களை கைவிட மாட்டார் அப்படிங்கறதா என்னுடைய நிலை. கடவுள் உங்களுக்குள்ளே இருக்கிறார், அதனோட வாசம் செய்யுங்க. உங்கள் கற்பனையான கடவுள் அவசியமற்றவர்.
கடவுள் அப்படின்றவரு நம்ம கூட எவ்வளவு தூரம் வருவாரு? ஒருவேளை நம்மளை கைவிடுற மாதிரி இருந்தா எப்ப எந்த சூழ்நிலையில நம்மளை கைவிடுவாருங்க குருஜி?
கடவுள் நம்ம கூட எப்பொழுதுமே இருக்காரு தான். ஆனா நாம தான் உணராம இருக்கோம். நம்ம அருகில இருக்காரு. ஏன் உங்களுக்குள்ள இருக்கிறதும் கடவுள் தான், எனக்குள்ள இருக்கிறதும் கடவுள் தான். அது ஆன்மாவா இருக்காரு. அவர் எல்லா இடத்துலயும் தான் இருக்காரு, நீக்கமர நிறைந்திருக்காரு. ஆனா நம்ம உணரல. நாம ஒரு கல்லையும் கடவுளா நினைக்கிறோம், எல்லா உயிர்களையும் கடவுளா நினைக்கிறோம். ஆனா அதை உணரல. அந்த கடவுள் தன்மையை நம்ம எப்பொழுது உணர்றோமோ அப்ப கடவுள் நமக்குள்ள இருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, அந்த கடவுள் நமக்குள்ள இருக்கின்ற பொழுது நாம அவரு கூட தான் இருப்போம். கடவுளும் நாமும் ஒன்று என்ற நிலை நமக்கு ஏற்படும். அப்படி ஏற்படும் பொழுது நம்மளை விட்டு கடவுள் எங்கேயும் செல்ல முடியாது.